யாராவது பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு இருந்த ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடத்த உங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிட்டீங்களா? கவர்மெண்ட் கொடுத்த குவார்டர்ஸ் கூட யாராவது பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துறாதீங்க. கண்டிப்பா வெளியில தேத்திடுவா மருமக. உண்மை. தினமும் என்கிட்ட வர கேஸு, தினமும் வர கேஸ்ல சாப்பாடு போட மாட்டா மருமக அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்களே, எங்க கல்யாணம் ஆயிடுச்சாடா? யார் கல்யாணம் ஆன ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு பொண்ணுங்க எழுந்துருங்க. எல்லாம் உங்க மாமியார் நாத்தனார் நல்லா பாத்துக்கிறீங்களா? ம். உங்களுடைய கணவர் உங்க வீட்டுக்காரர் இருக்கார்ல, உனக்கு கல்யாணம் ஆகும்போது அவருக்கு எத்தனை வயசு? அப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு வளர்த்தது யாரு? அப்ப அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடாது, அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லலாமா? பிறந்த குழந்தைய, ஒன்றரை வயசு குழந்தைய, ரெண்டு வயசு குழந்தைய உங்கள்கிட்ட கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து உங்களுடைய பொறுப்புல நீங்க வளர்த்துருந்தாதான் நீங்க மிரட்டலாம். அவங்க பெற்று கொடுத்த புள்ள அவங்கள பார்க்க கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி சேர்க்கிறாங்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. இதை எல்லாரும் மனசுல வச்சுக்கணும்.